வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று. நண்பர்களே, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் விமர்சனங்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம பலபடி மேலே வந்துட்டு இருக்கோம் வாழ்க்கையிலன்னு தான் அர்த்தம். எந்த அளவுக்கு மற்றவங்க நம்மளை விமர்சிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வெற்றி படியை தொடுவோம். அதனால பின்னாடி நின்று விமர்சனம் பண்ணுறவங்கள நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய தேவையே இல்லை. மறக்க முடியாத குற்றங்களை மன்னித்து விடுங்கள், மன்னிக்க முடியாத குற்றங்களை மறந்து விடுங்கள். நண்பர்களே, வாழ்க்கையில் அடுத்த நொடி என்ன நடக்க போனே தெரியாதது தான் இந்த வாழ்க்கை. அதனால மறக்க முடியாத குற்றங்கள் யாராவது பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அவங்கள மன்னிச்சிருங்க. மன்னிக்க முடியலைன்னா அதை மறந்து போயிருங்க, அதை கடந்து போயிருங்க. ஏன்னா எந்த நொடியுமே நிரந்தரமே இல்லாததான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நம்ம எந்த சுமைகளையும் சுமக்க வேண்டிய தேவையும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் மறந்து மன்னிச்சு நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்க. நன்றி நண்பர்களே.